தொகுதி மறுசீரமைப்பு குறித்தான ஆலோசனை கூட்டம் தற்பொழுது நடைபெற்று வருகிறது. மக்கள் தொகை கட்டுப்படுத்த வட மாநிலங்கள் முயற்சிக்கவில்லை என அனைத்து கட்சி கூட்டத்தில் அதிமுக முன்னாள் அமைச்சர் JAYAKUMAR பேசியுள்ளதை அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கின்றோம். கூடுதல் விவரம் செய்த செலினா வழங்க கேட்கலாம். செலினா, தற்பொழுது அதிமுக இந்த தொகுதி மறுவரையறை குறித்து முன்னாள் அமைச்சர் JAYAKUMAR கூறியுள்ள கருத்துக்களை பதிவிடலாம்.
நாடாளுமன்ற இந்த தொகுதிக்கான அந்த மறுசீரமைப்பு தொடர்பாக அனைத்து கட்சி கூட்டம் என்பது தற்பொழுது நடைபெற்று வருகிறது. இந்த அனைத்து கட்சி கூட்டத்தில் அதிமுக சார்பில் கலந்து கொண்டிருக்கக்கூடிய முன்னாள் அமைச்சர் JAYAKUMAR பல்வேறு கருத்துக்களை முன்வைத்திருக்கிறார். குறிப்பாக நாடாளுமன்றத்தில் தமிழ்நாட்டில் ஏழு புள்ளி இரண்டு என்ற தற்போதைய பிரதிநிதித்துவம் என்பது குறைக்கப்படக்கூடாது என்றும் தீர்மானத்தில் சேர்க்க வேண்டும் என்றும் குறிப்பிட்டிருக்கிறார். தீர்மானத்திற்கு அதிமுக முழு ஆதரவு கொடுக்கப்படுவதாகவும் தற்பொழுது அவர் அந்த அவர் உரையின் போது தெரிவித்ததாக தகவல் என்பது வெளியாகி இருக்கிறது. தொகுதி மறுவரையினால் தமிழகத்திற்கு நாடாளுமன்ற தொகுதிகளின் எண்ணிக்கை குறையாமல் பார்த்துக் கொள்ள வேண்டும் என்ற கோரிக்கையையும் அதிமுக முன்னாள் அமைச்சர் JAYAKUMAR வைத்திருக்கிறார். அதே போல பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்களும் கருத்துக்கள் என்பது தொடர்ச்சியாக வெளியிட்டு வருகிறார்கள். குறிப்பாக விசிக சார்பில் கலந்து கொண்ட திருமாவளவன் தென்னிந்திய மாநில பிரதிநிதி பிரதிநிதிகள் அடங்கிய கூட்டு நடவடிக்கை குழுவை விசிக வரவேற்பதாக தெரிவித்திருக்கிறார். அதே போல மத்திய அரசின் செயல்பாடுகள் மர்மமாக இருப்பதாக முத்தரசன் தெரிவித்திருக்கிறார். குறிப்பாக அனைத்து கட்சி கூட்டத்தில் பல்வேறு கட்சிகள் கலந்து கொண்டிருக்கக்கூடிய நிலையில் தொடர்ச்சியாக அவர்களின் கருத்துக்களை தெரிவித்து வருகிறார்கள். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எண்ணிக்கை என்பது ஏழு புள்ளி இரண்டு என்ற எண்ணிக்கையில் எந்த மாற்றமும் இருக்கக்கூடாது என்று கொங்கு ஈஸ்வரன் தெரிவித்திருக்கிறார். பாஜக ஆளுகின்ற மாநிலங்களில் பெரும்பான்மையாக இருப்பதால் தொகுதி மறுசீரமைப்பு சர்வாதிகார மனப்பான்மையுடன் செயல்படுத்த நினைக்கிறார்கள் எனவும் பாஜகவிற்கு எதிராக எளிமையான சக்தியாக நாம் உருவாக வேண்டும் என்றும் அதிமுக பொதுச் செயலாளர் வைகோ தெரிவித்திருக்கிறார். அதே போல அன்புமணி ராமதாசும் பல்வேறு கருத்துக்களை தெரிவித்திருக்கிறார். தொடர்ச்சியாக அரசியல் கட்சி தலைவர்கள் ஒவ்வொரு கருத்துக்களாக தொடர்ந்து தெரிவித்து வரக்கூடிய நிலையில் இந்த அனைத்து கட்சி கூட்டம் என்பது தற்பொழுது நடைபெற்று வருகிறது. அதிமுக இதற்கு முழுமையாக ஆதரவு தருவதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய அனைத்து கட்சிகளும் ஆதரவு தெரிவித்திருக்கக்கூடிய நிலையில் எதிர்க்கட்சியாக இருக்கக்கூடிய அதிமுகவும் இதற்கு ஆதரவு தெரிவிப்பதாக தெரிவித்திருக்கிறார்கள்.
செலினா, தகவலுக்கு நன்றி.